சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, இன்னைக்கான எபிசோட் தரமாக போச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கப்புறம் நீங்கள் சாண்ட்ராவை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சா என்ன, கிழிக்கலனா என்ன, அவங்க தான் டாப் ஃபைவ்க்குள்ளே வந்து போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி சாணியில் முக்கிய அழிச்ச மாதிரி எனக்கு ரிப்ளை வந்து வந்துட்டுருக்கு. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் உள்ளர வந்து சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, சாண்ட்ராவை வந்து பார்த்தீங்கன்னா கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எபிசோடோடைய ரோஸ்ட்லேயும் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அண்ட் வீடியோலையும் வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அதுதான் நடந்துட்டுருக்கு லிட்ரலாக. ஓகேவா, நம்ம என்ன வெளியிலேருந்து பண்ணிட்டு இருக்கோமோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டண்ட்டுங்க உள்ளர போய் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக வியானா, ரம்யா ஜோ எல்லாருமே. ஸோ இப்படியெல்லாம் வந்து போயிட்டு இருக்கும்போது பார்வதி கமருதீனுடைய எவிக்ஷனையே கா தாங்கிக்க முடியாத நிறைய பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ கமருதீனுடைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இப்போதைக்கு கானா வினோத்துக்கு வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது சடனாக கானா வினோத்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு லட்சத்தோட பிக் பாஸ் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. அது உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஸோ நான் ரெண்டு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். அப்போ நான் பதிவு பண்ணும்போது கூட அது ரூமர்ஸ் மாதிரி தான் வந்து இருந்தது. பட் இப்போ கன்ஃபார்மே வந்து ஆயிடுச்சு. ஏன்னா பாக்கியா இருக்காங்கல்ல, அதான் வினோத்தோடைய ஒய்ஃப், அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வினோத் அவர்கள் வந்து அஃபிஷியலாக பதினெட்டு லட்சத்தோடு வெளியே வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் ஏன் வெளியே வந்தார், இன்றைக்கான எபிசோடில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா வினோத்தோடைய எவிக்ஷன் பற்றி, அதாவது வாக் அவுட்டை பற்றி நம்ம வந்து பேசிடுவோம். ஓகேவா, கானா வினோத் வந்து ஆல்ரெடி வந்து மிடில் கிளாஸ் அல்ல அதுக்கு கீழே அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். அவர் வந்து நிறைய இடங்கள் வந்து சொல்லியிருக்காரு, பணத்துக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு இருக்காரு. நாலாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து நாங்கள் வீட்டில் வந்து வசிச்சுட்டு இருக்கோம், சொந்த வீடு கூட இல்லை அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு அப்பப்போ. ஸோ அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு உள்ளர எக்ஸ் கண்டஸ்டண்ட்டுங்கெல்லாம் வந்து பெருசாக ஹோப்பெல்லாம் வந்து கொடுக்காம எப்போ பார்த்தாலும் சண்டை பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி நோண்டிக்கிட்டே வந்து இருக்கிறதுனால அவருக்கு வந்து என்ன மைண்ட் வந்துருச்சு அப்படின்னா, அதுவும் குறிப்பாக இந்த திவாகர், அரோரா சிங்க்லர் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து இந்த பணப்பட்டியை பற்றி பேசுறது, நீ எல்லாம் வந்து வின்னரா, நீ எல்லாம் டைட்டில் வின்னரா, டாப் சிக்ஸ்க்கே வந்து இருக்கிறதுக்கான தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இந்த திவாகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக பேசிகிட்டு இருப்பார். சபரி தான் வின் பண்ணுவான், அவனோட நல்ல மனசுக்கு அவன் தான் வந்து கரெக்டாக இருக்கான், பொறுமையாக இருக்கான், நிதானமாக இருக்கான், யாரையும் ஹர்ட் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வார்த்தைகளால் திவாகர் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வினோத்துக்கு வந்து அதை சொல்லி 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 சொல்லி, not only Diwakar, Aurora Sinclair, ஒட்டுமொத்த அந்த சிக்ஸ் ஃபைனலிஸ்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு பேர் வந்து இருக்காங்களா வினோத்தை விட்டுட்டு, இவங்க எல்லாருமே வந்து என்ன பிரச்சனைகள் வந்து நடந்தாலுமே வினோத்தை டார்கெட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா வினோத் அவர்கள் வந்து தனியாகவே வந்து இருந்து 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 கமருதீன் எப்போ போனாரோ அப்பத்துலேருந்தே வந்து தனியாக தான் வந்து இருந்துட்டு இருந்தார். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா அவர்கள் ஒரு படையை திரட்டி வினோத்துக்கு எதிராக திருப்பணும் அப்படின்றத ரொம்ப கான்சியஸாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எந்த இடத்துலையுமே அவங்க வந்து சிங்க் ஆகல. சொல்லப்போனால் விக்கல்ஸ் விக்ரமோ சபரியோ இவங்கெல்லாம் வந்து அரோராவுடைய பேச்சை முழுமையாக வந்து கேட்கல. இன்கேஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வினோத்துக்கு எதிராக திரும்பியிருப்பாங்க. ஏன்னா திவாகர் கிட்ட இவர் பேசுகிறத வச்சு இதை வந்து அட்ரஸ் பண்ணியே தீரணும். ஏன்னா விஜய் சேதுபதி தான் சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, யாராவது யாரையாவது வந்து திட்டும் போதோ இல்லை திட்டும் போதோ பேசும்போதோ அவங்கள வந்து தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்களா, அப்போ நம்ம வந்து தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி வினோத்துக்கு எதிராக கொடி பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க அரோரா. ஆனால் ஹவுஸ்மேட்ஸ் பெருசாக வந்து ஒத்துழைக்கலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நடக்கலை. ஓகே, ஸோ அப்போது மைண்ட் ட்ரிகர் கேம் வந்து விளையாட ஆரம்பித்தாங்க. எப்படி விளையாட ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் பணம் எத்தனை லட்சம் வந்தால் உங்களுக்கு ஓகே, பதினெட்டு லட்சம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் சொல்லி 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 அந்த ஆளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மைண்டுக்குள்ளே ஏற்றி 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 ஆக்சுவலாக அவர் வந்து பயங்கர கான்ஃபிடென்ட்டாக வந்து இருந்தார். நேற்றுக்கு வரைக்கும் இன்றைக்கி வரைக்குமே பயங்கர கான்ஃபிடென்ட்டாக வந்து இருந்தார். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து பணம் பொட்டி எடுத்திருக்காரு. அது நாளைக்கு தான் லைவில் வந்து வரும். ஓகேவா, பதினெட்டு லட்சத்தி சில்லறை வந்து எடுத்திருக்காப்புல. ஓகே, ஒரே ஒரு சான்ஸ் தான். அந்த ஒரு சான்ஸ் அவங்க பயன்படுத்திக்கல அப்படின்னா பணப்பொட்டி யாருக்குமே சொந்தம் இல்லை அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஓகேவா, ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கானா வினோத் வந்து எடுத்துட்டார். ஓகே, கானா வினோத்தோடைய மைண்டில் என்ன ஓடி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சும்மா ஒன்று ரெண்டு விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேவா, ஒன்று, அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்தது வட சென்னையிலிருந்து. இது to be the frank and openly talk about it. Okay, so இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்தது வட சென்னை. ஸோ அந்த ஒரு மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ட்ரேட் மார்க் அப்படிங்கிறது வந்து அவர் மேலே செலுத்தப்பட்டுட்டே தான் வந்திருந்தது ஒவ்வொரு இடங்கள்லையும். அதை நீங்கள் திவாகருடைய வார்த்தைகளில் உங்களால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ உங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியலனாலையும் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தார் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இந்த ஏற்ற தாழ்வு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ இந்த ஒரு விஷயம் அவர் வந்து முழுமையாக வந்து பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அங்கேருந்து வந்த ஆட்கள் வந்து பெருசாக எழுபது நாளோ எண்பது நாட்களோ தாண்டினது கிடையாது. சாண்டி அவர்கள் வந்து தாண்டி இருந்தாங்க. சாண்டி தான் வின் பண்ணுவார் அந்த சீசனில் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சீசன் த்ரீயில் வேற ஒரு ஆளுக்கு வந்து கப்பை தூக்கி கொடுத்து கேஷ் ப்ரைஸும் வந்து கொடுத்தாங்க. அப்போ இந்த மாதிரி ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்குள்ளே வந்து இருந்ததாக சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, அவங்களுக்கு நெருங்கிய ஆட்கள் வந்து சொல்கிற விஷயங்கள் தான். எதுக்காக இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பயம் வந்துடுச்சு. நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் முழுக்கவே அவர் தனியாக மட்டும்தான் உட்காந்துட்டு இருப்பார். எப்பயாச்சும் தான் ஒரு சிலர் ஆட்களோட வந்து உட்காந்துட்டு இருப்பாப்புல. ஸோ அந்த பயம் வந்து வந்துடுச்சு. ஓகே, நம்மளை வந்து தூக்கி எறிஞ்சிருவாங்களோ, நமக்கு வந்து கஃப் கொடுக்காம போயிட்டாங்கன்னா, ஐம்பது லட்சம் நம்ம ஜெயிக்காமல் வந்து போயிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறது? இப்போது எல்லா டேலண்ட்டும் இருந்தும் ஓட்டிங்ஸும் இருந்தும் மேனிப்புலேட் பண்ணி வேறு ஒரு ஆளுக்கு வந்து கப்பை தூக்கி கொடுத்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இவருக்கு வந்து பலவிதமான யோசனைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லார் மேலேயும் வந்து கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த வாரம் முழுக்கவே ஒரு மாதிரி ரூட் அண்ட் ரஃப்பாக தான் வந்திருந்தார் நேற்றுக்கு வரைக்கும். பட் இன்றைக்கி ஓகே, காம் டவுன் ஆனார். ஆனால் இன்றைக்கி காலையிலையும் ஒரு சம்பவம் வந்து நடந்தது. ஓகேவா, ஸோ இப்போது இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருக்குது. ஓகே, நம்ம போகிறோம் போகிறோம் டைட்டில் வின் பண்ணுறோம், ஜெயிக்க போகிறோம், பணம் வாங்க போகிறோம் அப்படி அதெல்லாம் ஓகே, அவர் மைண்டில் ஓடிட்டே தான் இருந்திருக்கு. இன்கேஸ் நடக்கலைன்னா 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 இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேனிப்புலேட் பண்ணிட்டா நடக்கலைன்னா என்ன ஆகும், இந்த பதினெட்டு லட்சமும் இல்லாமல் போயிடுமே அப்படின்ற ஒரு வருத்தம் அண்ட் அந்த அந்த திங்கிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து எடுக்க வச்சிருக்கு அப்படின்றத நம்புகிறாங்க. ஓகே, அதுதான் உண்மையும் கூட. ஓகே, ஸோ அதனால தான் மக்களே அவர் வந்து பணப்பொட்டியோடு வந்து வெளியே போயிருக்காரு. பட் எனி how நல்லபடியாக தான் வந்து போயிருக்காப்புல. ஆனால் ஹியூஜ் ஹியூஜ் சான்ஸ் வந்து இருந்தது. ஓகேவா, ஐம்பது சதவிகிதம் தனி ஒரு ஆளாக ஓட்டிங்ஸை வாங்க முடியும் அப்படின்னா அது கானா வினோத்தால் மட்டும்தான் முடியும். நான் இப்படிப்பட்ட ஓட்டிங்ஸை வந்து இதுக்கு முன்னாடி சீசன் முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு ஆள் வந்து வாங்கியிருந்தார். அவரு கூட அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சு தான். இவரெல்லாம் ஐம்பதுங்க, ஐம்பது பர்சன்டேஜ் அன்அஃபிஷியலாகவே ஐம்பது சதவிகிதம் வாங்குவாப்புல. ஆரி அர்ஜுனன் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க சீசன் ஃபோரில். அந்த ஆள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து வாங்கியிருக்காரு. அவருக்கு ஈக்குவலாக வந்து வாங்கின ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கானா வினோத் அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் என்ன கேஷ் பாக்ஸை எடுத்துகிட்டு வெளியே போயிட்டாரே அப்படின்ற ஒரு வருத்தம் மட்டும்தான் நமக்குள்ளே வந்து இருக்குது. பட் எனி அவருடைய ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நிறைய பட வாய்ப்புகள் வந்து கிடைக்கும், பாட்டு பாடுவார் அப்படின்றத நம்புவோம். இதை விட பல மடங்கு உயரத்துக்கு போவார் அப்படின்றத மட்டும் தெரிவிச்சுட்டு இன்றைக்கான எபிசோடோடைய ரிவ்யூக்கு வந்து போகலாம். ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பார்ப்போம். ஓகேவா, இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து இருக்கார்ல, அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிட்ரலாக எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளர விட்டாங்க அப்படின்றது எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை அண்ட் பிடிக்கவும் இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அவரை வந்து ஓட்டிங் வைஸ் எல்லாம் தூக்கி வெளியே போடல, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் பண்ண சில ஆக்டிவிட்டீஸ்னாலையும் அவர் சொன்ன சில வார்த்தைகள்னால மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தூக்கி வெளியே போட்டிருந்தாங்க. ஓகேவா, லிட்ரலாக அந்த கேஸ்டிஸை வந்து பார்க்கறது, அதுக்கப்புறம் அந்த ஏற்றத்தாழ்வு பார்க்கறது, அதுக்கப்புறம் பெண்கள் கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு வந்து பேசுறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன் காரணமாக தான் நீங்கள் ஒத்துக்கிடனாலையும் அதுதான் உண்மை, அதுதான் காரணம் திவாகர் அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போகிறதுக்கு. திவாகர் இந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருந்திருந்தால் சொல்ல முடியாது, அவரே டைட்டில் கூட வின் பண்ணியிருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும். ஓகேவா, நம்ம வினோத் மாதிரிலாம் வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பரோ இல்லை வந்து டக்குன்னு வந்து ரியாக்ட் பண்ணுற மைண்ட்லாம் கிடையாது திவாகருக்கு. அந்த ஆளுக்கெல்லாம் ஸ்ட்ராங்கான மைண்டு தான். ஓகேவா, எத்தனை பேர் உடச்சிருந்தாலும் டேய் போடா நான் டைட்டில் அடித்து தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள். பட் அந்த மனுஷன் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வேலையை பண்ணுறாப்புல மக்களே, குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சட்டையை கழட்ட அத்தனை பெண்கள்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அது அநாகரிகம் தான். ஓகேவா, ஸோ இதை பற்றி ஒரு டெபேட்டே வந்து வந்திருக்கு. ஓகேவா, பிக் பாஸ் அவர்களும் சரி, அதே போல் விஜய் சேதுபதி அவர்களும் இதை பற்றி அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப ஆக்வர்டாக வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவாக யாரோ வந்து சொல்லியிருப்பாங்க. ஏங்க எண்ணெயெல்லாம் சாரி நம்ம கனி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா, ஒரு சர்டைன் லிமிட்டில். அப்போ இது வந்து எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு இருந்தாங்களே அப்போல்லாம் உங்களுக்கு தோணலையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அது ஒரு பெரிய கான்வர்சேஷன் வந்து போச்சு. பட் எனி how அங்கே ஒரு ஆள் வந்து ஒரு பொண்ணு அதை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அதுக்கு ஆயிரத்தெட்டு நியாயம் வந்து விஜேஎஸ் வந்து சொல்லலாம், பிக் பாஸ் சொல்லலாம், இல்லை நாலு பேர் வந்து முட்டு கூட வந்து கொடுக்கலாம். ஓகேவா, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேண்ட் வந்து இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு போகிறாப்புல, ஏன் அந்த ரெஸ்ட் ரூமில் போயிட்டு வந்து அந்த சட்டையெல்லாம் கழட்டலாம்ல, சட்டையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கழட்டிட்டு ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேண்ட் வந்து கீழே வந்துட்டு இருக்கு, லிட்டலாக இன்னரெல்லாம் தெரியுது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு உள்ளர போயிட்டு இருக்காப்புல அந்த மனுஷன்.
ஸோ அதை பார்த்துட்டு யோ பொண்ணுங்கள்லாம் இருக்கியா, பேண்ட்டை மேலே ஏற்றியா அப்படின்னு சொன்னால், டேய் போடா பண்ணி முஞ்சுவாயா அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன விதத்தில் நியாயம்? இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் சண்டை. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னி மூஞ்சி வாயா அப்படின்னு சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன எருது எருது வகிரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாப்புல, எருது வயிறு அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. இவரை இவர் வந்து மார்க் பண்ணுறாப்புல. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து இப்படிலாம் வந்து பேசுகிற, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுற, போடா கரிச்சட்டி வாயா அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னி மூஞ்சி வாயா அப்படின்னு வந்து சொல்கிறது. இவர் வந்து அந்த பப்பாளி பழத்தை எடுத்து காட்டுறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் சிங்காவே வந்து போயிட்டு இருந்தது. டேய் என்னடா பண்ணுறீங்க, ஃபன் பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களை பார்க்க வந்ததே வந்து நாங்கள் ஃபன் பண்ணுவீங்க, சிரிக்கலாம், கொஞ்ச நேரம் வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னடா எங்களை விட இரிட்டேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு தான் இவங்களோட ரெண்டு பேருடைய காம்போ வந்து இருந்தது. பட் அது லிட்டரலாக அதுக்கு அடுத்த கட்டமாக எங்கெல்லாம் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எபிசோடில் பார்த்துருக்க மாட்டீங்க. திவாகர் அது வேறு மாதிரி கொண்டு போயிட்டாப்புல. எப்படி கொண்டு போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கலாய்ச்சா நாங்கள் வந்து ஏற்றுக்கணும், ஆனால் நான் கலாய்ச்சா இவர் வந்து ஏற்றுக்க மாட்டார். அதுதான் வந்து ஏற்றத்தாழ்வு. இவர் போய் வந்து சொல்லியிருக்காப்புல விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட, இந்த மனுஷன் வந்து ஏற்றத்தாழ்வு பார்க்குறாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காப்புல. இந்த ஆள் தான் வந்து ஏற்றத்தாழ்வு வந்து பார்க்குறாரு, அவர் கலாய்ச்சா நான் வந்து வாங்கிக்கிறேன்ல, அவர் வந்து சொல்லும்போது நான் ஏற்றுக்கிறேன்ல, நான் சொன்னால் அவர் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி எதுக்கு எதை போட்டு முடிச்சு போட்டு பேசுகிறாரு அப்படின்றது அவருக்கு புரியுதா, புரிஞ்சு பேசுகிறாரா, புரியாமல் பேசுகிறாரான்னு தெரில. அதுக்கப்புறம் இவரெல்லாம் ஒரு டைட்டில் வின்னரா, இவரெல்லாம் டாப் சிக்ஸா, இதெல்லாம் நான் வந்து ஏற்றுக்கவே மாட்டேன், நீங்கள் திவ்யாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க, சபரிக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆள் வந்து லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காப்புல. லிட்ரலாக வந்து கேம்பெயின் பண்ணிட்டு இருக்க திவ்யாவுக்கு சபரிக்கெல்லாம் வினோத்துக்கு போடாதீங்க ஓட்டு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து பிக் பாஸ் அவர்களே கண்டித்து நிப்பாட்டி டே என்னடா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறைஞ்சபட்சம் வினோத்துக்காவது கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அந்த ஆள் கிளம்பி போயிட்டாப்புல, வினோத் அவர்கள் நீ எங்கேனா பேசி தொலைஞ்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கிளம்பி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் திவாகருக்கும் பிரவீனுக்கும் ஒரு சண்டை. ஏன் ஐயோ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள்லாம் வந்து செலிப்ரேஷன் ரவுண்டுக்கு வந்து வந்திருக்கீங்க, சரி அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அந்த ஃபைனலிஸ்ட்டாக இருக்காங்களே அவனுங்களையாவது வந்து லொழக்குங்க அப்படின்னா அவனுங்களாம் விட்டுறானுங்க, இவனுங்களுக்குள்ளே இவனுங்களே வந்து அடிச்சிருக்கிறானுங்க, என்னடா அவங்களது கதை அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிக் பாஸ் டீம் வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க மற்ற கண்டஸ்டன்ட்டுங்களுக்கு, அதாவது இந்த ஃபைனலிஸ்ட்டுக்கு. என்ன க டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெமி அவர்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்காங்க, அவங்கள வந்து நீங்கள் ஒழிச்சு வச்சுக்கணும், மறைச்சு வச்சுக்கணும், மற்ற எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுங்களுடைய கண்ணில் படாத வரைக்கும் நீங்கள் வந்து வச்சிருக்கணும், நாங்கள் குறிப்பிட்ட டைம் வரைக்கும் கொடுப்போம். ஸோ அப்படி நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட டைம் வரைக்கும் கெமியை நீங்கள் பாதுகாத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கேஷ் ப்ரைஸ் வந்து தரோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறானுங்க. ஆனால் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சபரன் அதெல்லாம் ஓவர் ஆக்டிங், பயங்கரமான ஓவர் ஆக்டிங். சொதப்பு சொதப்புன்னு சொதப்புறது, வேகமாக போகிறாப்புல, கதவை பிடிச்சி தட்டான்னு இடிக்கிறாப்புல, அந்தான பக்கம் போயிட்டு அந்த பீன் பேக்கை தூக்கி கீழே எறிகிறாப்புல, யோ சபரி என்னையா பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. அவனுங்களுக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குது. ஒரு லிமிட்டில் வந்து அவனுங்களே யோசிக்க ஆரம்பிச்சு, ஏய் இவன் என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்கான், என்ன இவனுங்க ப்ராங்க் பண்ணுறானுங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டானுங்க. அவங்க லைவ்லேயே வந்து கேட்டானுங்க. சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒன்று பிடிச்சி உட்கார வச்சு ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஓகே, அதை ஏற்றுக்கலாம். எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் பணம் போட்டி எடுக்கிறதா நீ பணம் போட்டி எடுக்கிறதா அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தாங்க அந்த கான்வர்சேஷனை. எல்லாம் முடிஞ்சு போச்சு.
கெமியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய சாண்ட்ரா அவர்கள் கூட்டு வந்து அந்த தலைவர் ரூமில் அந்த டெஸ்க்குக்கு பின்னாடி சார் அந்த டே அந்த பெட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒளிச்சு வச்சுட்டாங்க. ஓகேவா? அந்த வியானா வந்து ஒளிஞ்சிருப்பாங்க பாருங்கள் அந்த ஸ்கூல் டாஸ்கில், அந்த இடத்த வந்து வந்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. இதுவே தெரியல திவ்யாவுக்கு. இதுவே தெரியாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா போய் கேமரா முன்னாடி பிக் பாஸ் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கள், பிக் பாஸ் பிக் பாஸ் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கள், பிக் சீக்கிரம் Bigg Boss please Bigg Boss சீக்கிரம் பிக் பாஸ் யாராவது வந்துருவாங்க சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்கள், இப்படி என்ன டென்ஷன் பண்ணுறீங்களே பிக் பாஸ், நம்மளாம் ஒரு கூட்டு களவாணிகள்னா வேறு சொன்னீங்களே Bigg Boss please Bigg Boss திறங்க பிக் பாஸ்ன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் புலம்பிருப்பாப்புல அந்த கதவை திறக்க சொல்லி, அந்த ஸ்டோர் ரூமுடைய கதவை சொ திறக்க சொல்லி. அதுக்கப்புறம் கானா வினோத் வந்து சொல்கிறாப்புலையே என்ன பைத்தியம் பண்ணிட்டு இருக்க, ஆல்ரெடி வந்து அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, அவங்கள போய் பதுக்கி வச்சாச்சே உங்களுக்கு வந்து தெரியாதா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் திவ்யா பிக் பாஸ் என்ன பிக் பாஸ் அப்படின்றாங்க. அது இப்படி தான் வந்து இவங்க டாஸ்க் பண்ணுற லட்சணம். ஸோ அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணாங்க மெயின்டைன் பண்ணாங்க. கெமி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொறுமையாக இருந்தாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு லட்சம் அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஓகேவா? ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு பிரியாணி சாப்பிடணும். ஓகேவா? அந்த பொண்ணுக்கு வந்து பசிக்குது போல். ஸோ நீங்கள் வந்து அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து பசிக்கிறதுக்கு சாப்பாடு வந்து கொடுக்கணும். ஸோ அதை நீங்கள் மேனேஜ் பண்ணணும், அந்த பொண்ணை வந்து பாதுகாக்கணும். இதுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு எது எங்களுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் என்ன சொல்லுங்கள், நாங்கள் இது வரைக்கும் எப்படி ஆட்டம் ஆடி இருக்கோம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வெளியிலேருந்து எப்படி பார்த்தீங்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சபரநாதன் ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பண்ணி எல்லாரையும் உட்கார வச்சு கொஞ்சம் மொக்க போட ஆரம்பிக்கிறாரு. கெமி அவர்களும் வினோத்து இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா நல்லா கட்டு கட்டுன்னு நல்லா பிரியாணி, நல்லா மட்டன் பிரியாணி, சிக்கன் கபாப்பு அது இதுன்னு நல்லா சாப்பிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் டீம் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாப்புல பிக் பாஸ் அவர்கள். ரெண்டு டாஸ்க் வந்து கொடுத்தோம், அந்த ரெண்டு டாஸ்க் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்க, ஸோ அதனால் உங்களுக்கு மூணு லட்ச ரூபா வருதுன்னு சொன்ன உடனே இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுங்களுக்கெல்லாம் பயங்கர ஆச்சரியம், என்னடா சொல்கிறீங்க என்னடா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும் மற்றவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. அப்படியெல்லாம் ஒரு சீனுமே இல்லை. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஓகே ஓகே போங்கடா டே போங்கடா அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தாங்க. அப்புறம் கெமி அவர்கள் வந்து வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் welcome பண்ணாங்க, எல்லோரையும் ஹக் பண்ணிவிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் கெமிக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறதுனால அப்படி இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா ஸ்டார்டிங்லாம் இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு செம்ம இரிட்டேட்டிங்காக வந்திருக்கும். ரீசன் என்னென்னா கத்திக்கிட்டே வந்திருப்பாங்க. இவங்க பேசுகிறதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தௌலத்தாக தான் வந்து பேசுவாங்க, கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி பேசுகிற பழக்கமே வந்து கிடையாது. இடத்தோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாய் வார்த்தை வந்து அதிகமாக விடுற ஒரு பொண்ணாக தான் வந்து பார்த்திங்கன்னா கெமியை நான் பார்த்தேன். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா லிட்டரலாக கொஞ்சம் நல்லா மெச்சூராக ஓகே நம்ம செலிப்ரேஷன் ரவுண்டுக்கு வந்து வந்திருக்கோம், let celebrate அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரை பற்றியும் பின்னாடி பேசாமல் யாரை பற்றியும் வந்து கே கேவலப்படுத்தாமல் அசிங்கப்படுத்தாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொண்டு போயிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டாஸ்க் வந்து வச்சுருந்தாங்க. ஆமாம், அந்த டாஸ்க்கை நான் பார்த்தீங்க இடையில வந்து விட்டுட்டேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமியை வந்து மறைக்க வச்சுட்டாங்கல்ல, மறைச்சி வச்சுட்டாங்க இல்லையா? ஸோ அப்போது அந்த கெமியை மறைச்சி வச்சுட்டது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுங்களுக்கெல்லாம் ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. என்ன டாஸ்க் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடெல்லாம் சுற்றி காட்டணும், இந்த வீட்டில் உங்களுக்கு என்னென்னலாம் ஞாபகம் வருதோ அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி காரணங்களோட சொல்லுங்கள், என்ன இன்சிடென்ட் ஞாபகம் வருது அப்படின்ற மாதிரி சொன்னாப்பில். இது வந்து செம்ம ட்விஸ்ட். பிக் பாஸ் அவர்கள் இப்படி வைப்பார் அப்படின்னு சொல்லி நான் லிட்டரலாக வந்து நினச்சே பார்க்கல. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரம்யா ஜோ அவர்கள் வந்து அந்த ரெஸ்ட் ரூமுக்கு வந்து போகும்போது லிட்டரலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இவங்களுடைய ஞாபகம் வந்து வந்துருச்சு. யாருடைய ஞாபகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுடைய ஞாபகம் வந்து வந்துருச்சு. ஏன்னா சாண்ட்ரா அவர்களும் பார்வதி அவர்களும் இந்த இடத்துல தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை நான் வந்து பார்த்ததே கிடையாது. ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து நான் வெளியே எவிக்டாகி வெளியே போகும்போது ஐயோ நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு சாண்ட்ரா அவர்கள் இந்த இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு பார்வதி கிட்ட அவ ஒரு பாம்பு, அவளெல்லாம் நம்பவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனாங்க அப்படின்றத அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அப்போ சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு இதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுமா, இதுக்கு வந்து ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தனியாக போய் சொல்லிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து சொல்லிட்டாங்க. அப்போ தனியாக பேச போகிறாங்க. தனியாக பேச போனால் கிளி கிளி கிளின்னு வந்து கிழிச்சு தள்ளுறாங்கப்பா நம்மளுடைய ரம்யா ஜோ. லிட்டரலாக சரியான அடி, மரண அடி கொடுத்தாங்க நம்மளுடைய சாண்ட்ரா அவர்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஏன்னா வச்சு செஞ்சுட்டாங்க. என்னம்மா நீ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே வேறு எப்படி பேச சொல்கிறீங்க, விக்ரமையும் கனியும் அப்படி கிளி கிளின்னு வந்து கிழிச்சிங்க, என்கிட்டலாம் வந்து என்ன பேச்சு பேசுனீங்க. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சபரநாதனை தான் பிடிக்கும், நான் அவங்ககிட்ட தான் கான்டாக்டில் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. இந்த பக்கம் வந்து வந்தாக்கா விக்ரம் கூட தான் நான் கான்டாக்டில் இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சாண்ட்ரா சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிழிச்சிட்டாங்க. ஏன்க்கா நான் வந்து உங்களுக்கு வந்து நான் நல்லவராக வந்து இல்லை, என்னை வந்து நம்ப முடியாதுன்னு சொல்கிறீங்க, நான் ஒரு பாம்புன்னு வந்து சொல்கிறீங்க. இதே என் முன்னாடி விக்ரமையும் கனியையும் அந்த கிளி கிளியில் வந்து கிழிச்சிங்க. அப்படி நான்லாம் வந்து அவங்ககிட்ட பேசவே மாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேட்டாக்கா இல்லை இல்லை நான் வந்து விக்ரம் கிட்டலாம் வந்து கான்டாக்டில் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இதில் எது நிஜம், எது நிஜம்? அன்னைக்கு நான் போகும்போது நீ அழுதியே அது நிஜமா? ஐயோ நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டியே அது நிஜமா? இல்லை வந்து இல்லை ரம்யா வந்து பாவம் சாரி பாம்பு அப்படின்னு வந்து சொன்னியா அது நிஜமா அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பாரு ரம்யா, யாரும் யாரையும் இங்கே வந்து நம்ப முடியாது, இது வந்து ஒரு கேமு, அப்படி தான் நான் வந்து விளையாடிட்டு இருக்கேன், உன்னை நான் நம்பினேன் அப்படின்னு வந்து சொல்லவே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லும்போது நம்பாதவை என்கிட்ட வந்து ஏன் அழுத, என்கிட்ட வந்து ஏன் நீ இல்லாமல் நான் என்ன பண்ண போகிறேன்னு வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவப்பட்டு செம்ம காண்டாகி வெளியே போயிட்டாங்க, உள்ளர போயிட்டாங்க. உள்ளர போய் கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க. இவங்க ரொம்ப நடிப்பு நடிப்பு நடிச்சுக்கிட்டே இருக்க, அழுது அழுது நடித்து நடித்து என்னத்துக்கு தான் இப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லி சபரநாதன் முன்னாடியும் மற்றவங்க முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கிழிச்சு தள்ளுறாங்க, கத்தி கத்தி பேசுகிறாங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. ஸோ லிட்டரலாக போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன மக்களே, எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்து ஐம்பது ஐநூ ஐயாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த என்ன அவங்க ப்ரொமோஷன்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீம் வந்து வந்திருந்தாங்க, எல்பிடபிள்யூ அப்படிங்கிற ஒரு டீமு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபன்னாக வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு அஞ்சு லட்சம் வந்து கொடுத்தாங்க. ஸோ டோட்டலாக பதிமூணு லட்சத்தி ஐநூறுரூபா வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கேஷ் பாக்ஸில் வந்து இருந்தது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. அது என்ன அப்படின்னா எபிசோடோடைய எண்டிங்கில். ஓகே, என்ன அப்படின்னா திவ்யா மேலே வந்து சாண்ட்ராவுக்கு வந்து ஒரு பொசசிவ்னஸ் வந்து இருந்தது. நம்ம திவ்யா அவர்களையும் பிரஜன் அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா தப்பாக நினச்சிட்டு இருந்தாங்க நம்மளுடைய சாண்ட்ரா அவர்கள். அது லிட்ரலாக வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற லெவலுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு இருந்தாங்க. அப்போ ரம்யாஜோ வந்து பார்த்திங்கன்னா விக்ரமை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா விக்ரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன கோலை கீழெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இவரே வந்து பார்த்திங்க அப்படின்னா அழுது அழுது அப்படியே என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இவரும் ஒரு கோலை தானே, இவரே ஒரு கோழையாக இருந்துட்டு நம்மளை எப்படி வந்து கோலைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கான்வர்சேஷன் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக சாண்ட்ராவை நோக்கி வந்து போகுது. சாண்ட்ராவெலாம் ரொம்ப ஒஸ்ட்டு, அவள் பயங்கரமாக நடிச்சு நடித்து ஏமாத்துறா, யாரும் வந்து நம்பி மட்டும் பக்கம் போயிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நீ வந்து வெளியே போய் பார்த்த அப்படின்னா உன்னால் புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடக்குது, உன்னை சுற்றி ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு, அது உனக்கு தெரியாது, அது தெரிஞ்சது அப்படின்னா நீ அழுவ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ சொல்கிறாங்க. வியானா வந்து சொல்கிறாங்க இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் வந்து அழமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கேட்குறாங்க, ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து கேட்கும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க ரம்யா ஜோ வந்து காதில் போயிட்டு வியானா கிட்ட சொல்கிறாங்க, இல்லடி இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ லிட்டரலாக அவங்க என்னத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னே சொன்ன மாதிரி பிரஜனுடைய ஒரு இஷ்யூவை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். பிரச்சனை எவிக்டாகி வெளியே போகும்போது கூட நீ ஒரு தப்பு பண்ணிட்ட, அந்த தப்பு என்னன்றதை வந்து வீட்டுக்கு போய் பாரு, அப்போ தான் உனக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யாவும் பிரஜன் அவர்களும் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அந்த ஐபாக்கோ வந்து இருக்குல்ல, அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமில் வந்து திவ்யா அவர்களுக்கு தானே ஐஸ்கிரீம் வந்து கொடுத்தாரு அவர். ஸோ இதனால் இந்த பொம்பளை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவங்களை தப்பாக போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, தப்பாக பின்னாடி பேச வந்து ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அப்போ வந்து திவ்யாவுக்கு வந்து லிட்டரலாக அது புரிஞ்சு போச்சு. புரிஞ்சு போட்டனோடனே பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிளி கிளின்னு வந்து கிழிச்சிருவேன், இவ்வளோ கேவலமாக யாராவது நினைப்பாங்க, உனக்கு வந்து எவ்வளோ கேவலமான ஒரு மனநிலை இருக்குது பாரு, உனக்கு எவ்வளோ அசிங்கமான ஒரு மனநிலை இருக்குது பாரு அப்படின்ற மாதிரி திவ்யா அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெளியே சாண்ட்ரா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ மேபி இந்த பிரச்சனை பெருசாக வெடியறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா ஒரு பிரச்சனை ஒரு உண்மை அப்படின்னா அந்த உண்மை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நேரத்தில் தலை தூக்கி த அதாவது அர் அதர்மங்களை வந்து பார்த்திங்கன்னா வீழ்த்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஓகேவா? இந்த ஒரு வாரத்தில் இதுக்கு மட்டும் ஒரு கன்க்ளூஷன் கிடைக்கலாம் எப்படி? மற்றது எல்லாத்துக்கும் ஒரு கன்க்ளூஷன் வந்து கிடச்சிச்சுல்ல, மற்ற எல்லா பிரச்சனைக்கும் கன்க்ளூஷன் வந்து கிடச்சதில்ல, மற்ற எல்லா பர்சனுக்கும் வந்து கன்க்ளூஷன் வந்து கிடச்சதில்ல. அப்போ இதுக்கு ஒரு கன்க்ளூஷன் வந்து கிடைக்கணும்ல, அப்போ கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். மேபி நாளைக்கு இல்லைன்னா அடுத்த வாரத்தில் வெயிட் வெயிட் பண்ணி பாருங்கள். வெறித்தனமான சம்பவம் வந்து இருக்க போது. அதுலேயும் பிரச்சனை வேறு வரப்போகிறானா, சிறப்பாக இருக்கும் பாருங்கள். திவ்யாவெல்லாம் லிட்ரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கொஞ்சம் டெக்கோரம் டிசிப்ளின் அப்படின்னா மற்றவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான். ஓரளவுக்கு அந்த பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு மேலே இவ்வளோ பெரிய அக்யூசேஷன் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அந்த பொண்ணு சத்தியமாக சொல்கிறேன் கனவுல கூட வந்து ஏற்றுக்காது. ஸோ கண்டிப்பாக இதுக்கான செருப்படி வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவுக்கு விழும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே வந்து கிடையாது. And one more thing, and எபிசோடோட எண்டிங்கில் விக்ரம் கிட்ட வந்து அரோரா வந்து சொல்கிறாங்க, யார் கேஷ் பாக்ஸ் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ விக்ரம் சொல்கிறாப்புல, அரோரா, விக்ரம், வினோத் நம்ம மூணு பேரும் வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏன் வினோத் ஏன் வாய்ப்பில்லை, வினோத் ஏன் வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்ருக்காங்க. அதோடு வந்து எபிசோட் முடியுது. ஸோ இப்போ தான் புரியுது அந்த எபிசோடு ஏன் அப்படி முடித்தாங்க அப்படின்னு. ஏன்னா வாய்ப்பு இருக்குது, வினோத் அவர்கள் கேஷ் பாக்ஸ் வந்து எடுத்திருக்காங்க, பதினெட்டு லட்சத்தோட வீட்டுக்கு வந்து போயிருப்பார். ஸோ ஓகே மக்களே, நீங்கள் வந்து வினோத்தோடைய எவிக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.